ட்ரிப்பு கோயம்புத்தூர் வந்திருக்கோம். இப்போ வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்திருக்கிறது கோயம்புத்தூரில் ஒரே நாளில் மூணு இடங்களை பார்க்க போகிறோம். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இப்போ பார்க்குறோம். முதல்ல போகிறது இடம் வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுங்க. இதோட சிறப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து டவுன் ஹாலுங்க. டவுன் ஹாலில் வந்து போயிட்டுருக்கோம். நான் என்னுடைய தம்பி அவங்க மொத்தம் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து ஒன்றா போகிறாங்க. இந்த இந்த ட்ரிப் வந்து ரொம்ப அருமையாக சூப்பராக பிளான் பண்ணி போனோங்க. மூணு இடமும் சூப்பராக இருந்துச்சுங்க. முதல்ல பார்க்க போகிற இடம் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுங்க. மிக அருமையான இடங்க, சூப்பராக இருந்துச்சு. நிறைய பெருமைகள் இருக்குங்க. பாருங்கள், நடராஜ பெருமாளோட பெயிண்டிங் சூப்பராக அந்த மேல் இதில் வரைஞ்சிருந்தாங்க, அருமையாக இருந்தது. இதோட கோயில் பெருமை வந்து பார்த்திங்கன்னா பிறவா புலி, இரவா பனை, அப்புறம் இங்கே இறந்தவங்க வந்து வலது பக்கமாக காது மேலே இருக்க மாதிரி தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கோயிலில் வந்து பராமரிப்பு பணியெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க நாங்கள் போகும்போது. ஆனால் கோயில் அருமையான கோயிலுங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அம்மன் சிற்பம் ஒன்று இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவமாக இருக்க மாதிரியும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெக்கப்படுற மாதிரியும் இருந்துச்சு. பார்க்க அவ்வளோ அழகுங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பாருங்கள். அடுத்தது கோவை குற்றாலம். நாம் ரெண்டாவது வந்திருக்க இடம் வந்து அருமையான இடங்க, கோவை குற்றாலம். இதோ வந்துட்டோம் பாருங்க, சூப்பரான பிளேஸுங்க. நான் முதல்ல இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தோடனே நம்ம ஒரு இடத்துல வந்து வண்டியெல்லாம் பார்க் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே அவங்க வண்டியே ஒரு வண்டி இருக்குங்க. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே கொண்டு போய் நிறுத்துவாங்க. சும்மா பார்க்குற இடம்லாம் அவ்வளோ பச்சையாக, அவ்வளோ மரங்கள் அழகாக வந்து பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே அருவி இருக்குங்க. அழகாக குளிச்சுட்டு செம்ம சந்தோஷமாக இருக்காங்க. இந்த கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போனோம்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க அந்த இடத்துங்கள. பாருங்கள், எத்தனை மக்கள், எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதுவும் இந்த கோடை வெயிலில் அங்கெல்லாம் போனால் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இடத்துலாம் பாருங்கள், அப்படியே பாருங்கள், காமிச்சிட்ருக்கேன். நம்ம நண்பர் ஒருத்தர் பாருங்க, குரங்கு அழகாக வந்து அங்கே எங்கே இருந்து அமைதியாக பார்த்துட்ருக்காரு ஜாலியாக. என்னடா பண்ணுறாங்க நம்ம இடத்துல வந்து இவங்களாம் வந்து வந்திருக்காங்கன்ற மாதிரி சூப்பரான பிளேஸுங்க. இந்த இடம் வந்ததுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், பஸ்ஸு வந்து எங்கள் இடத்துல தான் ஏறணுங்க. பாருங்கள், அந்த பஸ்ஸில் ஏறத்துக்கு எவ்வளோ லைன் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் நின்று இங்கே தான் பஸ்ஸு வருங்க, வந்து ஏறணுங்க. இங்கேயே ரூம் வந்து தங்குறது மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அது தனியாக சார்ஜுங்க. பாருங்க, போட்டிருக்கா பார்த்தீங்களா? எங்கள் சார்ஜ் தனியாக பே பண்ணி எடுத்தோம். இந்த வண்டி தாங்க. இந்த வண்டியில் தான் நம்ம ஏறி உள்ளே போகணுங்க. உள்ளே போய் அங்கே நிறுத்திடுவாங்க. திரும்ப அங்கேருந்து நம்ம வந்து அருவிக்கு போகிறதுக்கு நடந்து போகணுங்க. சூப்பரான பிளேஸுங்க. ஸோ அப்படியே கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. எவ்வளோ கூட்டன்றீங்க, எவ்வளோ மக்கள் வராங்க.
பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி. அருவினா சொல்லணுமா என்ன, எல்லாரும் குளிக்க சந்தோஷமாக இருப்பா இருக்க இடம் இல்லையா? இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல ஒரு ட்ராக் ட்ரெக்கிங் வேறு போட்டிருப்பாங்க போல். அது மட்டும் கொஞ்சம் எல்லாம் மக்கள் நம்ம சரியாக பயன்படுத்தாமல் கண்ணாபின்னான்னு பயன்படுத்தி பாருங்கள். இந்த ட்ரெக்கிங் இதெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி போச்சு. அதை மட்டும் பண்ணீங்கன்னா இன்னும் அருமையாக இருந்திருக்கும். பரவாயில்ல, மக்களோட பொறுமைகள்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பிச்சு போடுறதெல்லாம் ம முக்கியமாங்களாச்சே, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இங்கேருந்து நம்ம நடந்து போகிறோங்க உள்ளே இறங்கி விட்டாங்க, நம்ம எல்லாம் இறங்கி நடந்து போகிறோம். அப்புறம் இந்த இடத்துல வந்து வியூ பாயிண்ட்டுங்க. இதெல்லாம் ஏறி பார்த்தோம்னா அந்த இடங்கள்லாம் ஃபுல்லாக அந்த மலைகள், அந்த மரங்கள் பசுமையாக எல்லாம் தெரியுங்க. பாருங்க, தெரியுங்களா? இதுதான் வந்து அருவிங்க. மிக சூப்பராக இருக்குது பார்த்துங்க. எவ்வளோ அழகு பாருங்கள், பச்சை பச்சை பசேல்னு அவ்வளோ ரம்மியாக. வர அத்தனை பேரும் இங்கே நின்று வியூ பாயிண்டில் அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. கப்புள்ஸும் வந்தாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அருமையாக பாருங்கள், எத்தனை பேர் பாருங்கள், இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த இடத்துல பாருங்கள் அருவி வரும் பாருங்கள். நான் அருவியை தூரத்துலேருந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த வியூ பார்த்திங்கன்னா அருவி தெரியும், தெரியுங்களா? அந்த சின்ன சன்னமாக தெரியுங்களா? இதுதாங்க அந்த அருவி. அங்கேருந்து வந்து அந்த அருவி போனீங்கன்னா குளிக்கிற இடங்க. அதனால வந்து வர மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க இடம். தண்ணிலாம் அருமையாக வருதுங்க. நல்லா குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க. என்ஜாய் பண்ணணும்னு நினைக்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அங்கே அருவி பாருங்கள், கொட்டுது பாருங்கள். என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகலாங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த வெயிலுக்கு ரொம்ப இதமாக அழகாக செமையாக இருக்குங்க இடம். வர இளைஞர்கள்லாம் அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக கூச்சல் போடுறது என்ன அது இதுன்னு சும்மா சத்தம் காதை கிழிக்குங்க. அதை அனுபவிக்கிறதுக்கும் ஒரு விஷயம் வேணும்ல, ஒரு அதிர்ஷ்டம் வேணுங்க உண்மையாலுமே. இதெல்லாம் பார்க்கறதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளோ அழகாக இருக்கும் இடங்கள்லாம். நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்தோம்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணி ரசித்து பார்த்துட்டு போகலாங்க. செம்மையாக இருந்துச்சு இடம். இந்த மூலிகை காற்றுலாம் அவங்க உடம்புல பட்டால் வர்ற வியாதியெல்லாம் அப்படியே ஓடிடுங்க. அவ்வளோ மூலிகை, அவ்வளோ மரங்கள், அப்படியே குளு குளுன்னு காற்று செமையாக இருந்துச்சு. இதை அங்கே பாருங்கள், இதான் அருவிங்க. இந்த அருவி எல்லாம் போய் குளிக்க போகிறோங்க. இப்படியே இந்த தண்ணி வந்துச்சுன்னா அப்படியே வந்து போகுதுங்க. அந்த வழி காட்டுறது பார்த்தீங்களா, இந்த பாலம் வழியாக போகுதுங்க. நல்லா செக்யூரிட்டிலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது நம்ம போகும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் மக்கள்லாம் வந்து அவ்வளோ கூட்டத்தை வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தாங்க போனாங்க. அங்கங்கே செக்யூரிட்டிலாம் போட்டுருங்க, செக்யூரிட்டி இருக்குங்களா, எல்லாம் பார்த்துட்டாங்க. ரொம்ப பாதுகாப்பாக குளிக்க வைக்கிறாங்க. யாராவது மீறினாங்கன்னா உடனே கூப்பிட்டு சத்தம் போட்டு அவங்க உடனே வர சொல்கிறாங்க. பாதுகாப்புக்கும் பிரச்சனையே இல்லைங்க.
அடுத்து மூணாவது பார்க்க போகிற இடம் ஈசா மையம், ஈசா yoga. சூப் பாருங்கள், அவ்வளோ அழகாக போட் இருக்க இடம். அங்கே போகும்போது பயங்கர கூட்டங்க, அவ்வளோ வண்டி. இந்த கரெக்டாக அந்த சிவராத்திரி இருந்துச்சு இல்லையா, அதுக்கு கரெக்டாக ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி தான் போயிருந்தோம். அவ்வளோ கூட்டம், அவ்வளோ டிரான்ஸ்போர்ட்டுங்க. கோயம்புத்தூர் ஸ்ட்ரெயிட்டாக பஸ்ஸுங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே வந்து அங்கேருந்து போகிறதுக்கு ஒரு தனியாக வந்து பேட்ரி காருங்க. இது தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க, இருபது ரூபான்னு நினைக்கிறேன் சார்ஜ் பண்ணுறாங்க. அழகாக அங்கேருந்து நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போக முடியும். திரும்ப அங்கேருந்து ஒரு புல்லக் காட் மாட்டு வண்டிங்க, அது தனியாக இருக்குங்க. அது அங்கேருந்து மறுபடியும் கொஞ்சம் தூரங்க. எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரி ஒரு சிறப்பாக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஆன்மீக தலமா சுற்றுலாத்தலமா அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா இங்கே ச கா கோயில் நினச்சி பக்தியாக கும்பிட்றவங்க சில பேர் வராங்கன்னா, சுற்றுலாத்தலமாக நினச்சி வரவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நல்ல இடம் அப்படின்ற மாதிரி நல்லா சுற்றி பார்க்குற மாதிரி, நிறைய மக்கள் பார்க்குற மாதிரி ஒரு வித்தியாசமான இடங்களா அப்படின்னு நினச்சி வராங்க. நிறைய ரொம்ப பெரிய பிளேஸுங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பாருங்கள், ஆதியோகியோட சிலை ஜம்முன்னு. இங்கே வந்து செல்ஃபியும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே நிறைய பேர் வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதாங்க புல்லக்காட் அந்த மாட்டு வண்டிங்க. பத்து பேர் உட்கார மாதிரிங்க, சூப்பராக இருக்குது. அந்த மாடு ஒன்றும் அப்படியேங்க அப்பா எவ்வளோ பெருசாக இருக்குன்றீங்க. அவ்வளோ பெரிய மாடு, அந்த கொம்பும் அவ்வளோ பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த பக்கம் அஞ்சு பேர், அந்த பக்கம் அஞ்சு பேர் உட்காராங்க. பத்து பேர் உட்காந்து அதை மாட்டு எடுக்குங்க. அப்போ எவ்வளோ பெரிய மாடுன்னு யோசிச்சு பாருங்கள். செமையாக இருந்துச்சுங்க. அப்படியே அங்கேருந்து பொறுமையாக அந்த மாட்டு வண்டியில் ஏறி உக்காந்து நிதானமாக சவாரி பண்ணுறது அப்படின்றது பெரிய விஷயம். நம்ம குழந்தைங்களுக்குலாம் இப்போ மாட்டு வண்டி சவாரின்றது மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி இடங்களில் போகும்போது தான் அவங்களுக்கு அதோட விஷயங்களும் கொஞ்சம் தெரியும். நாம் சின்ன வயசுலலாம் அந்த மாட்டு வண்டியில் போகிறது, குதிரை வண்டியில் போகிறது, இந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் இதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ அதுக்காகவே இதை அரேஞ்ச் பண்ண மாதிரி இருக்குங்க. நிறையா பேர் ரொம்ப விரும்பி இதில் ஏறி உட்காந்து போகிறாங்க. பாருங்கள், நானும் எங்கள் பசங்களும் பையன் ரெண்டு பேருமே ஏறி உட்காந்து அதை அனுபவிச்சு ஜாலியாக அப்படியே போனோம். வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வந்தாங்க. அவங்களும் அதை ரொம்ப அனு அனுபவித்து சந்தோஷமாக அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. உள்ளேயே வந்து உணவுகள் எல்லாமே இருக்குங்க. நம்ம சார்ஜ் தான் காசு கொடுத்து தான் வாங்கணும். பட் இருந்தாலும் கிடைக்குதுல்ல. ஸோ சில கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விஷயமும் உள்ளே இருக்குங்க. நம்ம வாங்கி பொறுமையாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கு அதுக்கான இடங்கள்லாம் பணத்தை கொடுத்து வாங்கி சாப்பிட்டு வரலாம். அந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. உள்ளே இருக்க அந்த yoga மையம் இருக்கு இல்லையா, அங்கே போனால் ரொம்ப அமைதியாக இருந்தது. அழகாக உட்காந்து தியானம் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. உள்ளெல்லாம் அவ்வளோ நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப ரசிக்கிற மாதிரிலாம் இருந்தது.
அது சொ அதான் ஆன்மீகம் அப்படின்றது பார்த்தோம்னா அது ஒரு பக்கமாக வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து அந்த இடங்கள் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணுற விஷயங்கள், அங்கே இருக்கிற அந்த ஃபிஷ்ஷெல்லாம் கொஞ்சம் வளர்த்துற சடங்குலாம் இருக்குது. அவ்வளோ ஃபிஷ்ஷு, ஒரு சின்ன தண்ணி தான் இருக்குது. அந்த குட்டையில் மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய மீன்கள் இருந்தது. ரொம்ப அழகாக சிலைகள்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதுவும் ஒரு சுற்றுலாத்தலமாக நினச்சி வரவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. நல்லா இருக்குங்க, அனுபவித்து பார்க்குற மாதிரி நிறையா இருக்குது. இதான் அந்த புல்லக் மாட்டு வண்டி இதோட முடிஞ்சிருங்க. இதுக்கப்புறம் அந்த பக்கமாக வந்து ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அதுக்குள்ளே தான் போனால் அந்த தவமயம் yoga இது இருக்குங்க. நல்லா இருந்துச்சுங்க, போய் பார்த்து அனுபவிச்சுட்டு வந்தோம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களோட இந்த மாதிரி பிளான் பண்ணி போனீங்கன்னா மூணு இடங்களும் அழகாக பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. பெஸ்ட் ஆஃப் லக், எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு பார்த்து நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank.